அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஒரு புத்தாடை, இனிப்பு, பட்டாசு இதெல்லாம் தாங்க ஞாபகம் வரும். ஆனால் தீபாவளி அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இந்த நாளில் பல்லியை பார்க்கலாமா கூடாதா அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இது என்ன பல்லிங்கிறது வருஷம் முழுக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறது தானே, அது என்ன தீபாவளி அன்னைக்கு குறிப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். முக்கியமாக akshayatritiya அன்னைக்கு நம்ம பல்லியை பார்க்கும்போது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நாள் மட்டும் பல்லியை நம்மளால் அவ்வளவு எளிதாக பார்க்க முடியாதான். ஏன் அப்படின்னா பல்லி நம்மளுடைய கண்ணுக்கு அந்த நாளில் தெரியாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதே போல் இந்த குறிப்பிட்ட நாளில் பல்லியை பார்க்கும்போது உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான விஷயமெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பல்லியை இந்த நாளில் பார்க்கலாமா கூடாதா? இது மட்டும் இல்லாமல் தீபாவளி அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜைகள் பற்றிய நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக உங்கள் வீடுகள்லேயும் நிறைய பல்லி இருக்குது, நான் பார்த்துருக்கேன். இதோடு நான் என்னுடைய சகுனம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய வழக்கம் இருக்குது, பல்லியை பூஜை அறையில் பார்த்தேன் அப்படின்னெல்லாம் உங்களுக்கும் கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாய் பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பல்லி அப்படின்னு சொன்னால் அது மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு ஒரு தோஷம் இருக்குது, நமக்கு நேரம் இப்போ சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக கெட்டதெல்லாம் தானாக நம்மளை வந்து சேருங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் தடை. நம்ம ஒரு சின்னதாக ஒரு கடன் வாங்கியிருப்போம், அந்த கடனை கட்ட முடியாமல் அது பெரிய அளவில் வந்து நிற்கிறது, நினைத்த வேலை கிடைக்காம போகிறது, திடீர்னு நமக்கு ஏதாவது ஒரு விபத்து நடக்கிறது, இது மாதிரிலாம் ஏன் நடக்குதுன்னா நமக்கு நேரம் சரியில்லாதனால அப்படின்னு சொல்லலாம். அப்படி அதையெல்லாம் நம்ம சரி செய்யணும் அப்படின்னா சரியான பரிகார முறைகளும் வழிபாட்டு முறைகளும் செய்யணும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வு கிடைக்கும். சரி, தீபாவளி பண்டிகையின் போது பல்லியை நம்ம பார்க்கறது ரொம்பவே மங்களகரமானது தாங்க சொல்கிறாங்க. பல்லி லக்ஷ்மி தேவியினுடைய வடிவம். தீபாவளி அன்னைக்கு நம்ம வீட்டில் பல்லி இருப்பதை பார்த்தா லக்ஷ்மி தேவி வீட்டிற்கு வந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி அன்னைக்கு மாலையில் அனைத்து கதவுகளையும் நம்ம திறந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க இதை அடிக்கடி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, கதவை இப்படி சாத்தி வைக்காதீங்க அப்படின்னு சாதாரண நாட்கள்லேயே சொல்லுவாங்க. அதிலும் முக்கியமாக இந்த தீபாவளி அன்னைக்கு சொல்லுவாங்க. அப்படி எதுக்காக சொல்கிறாங்கன்னா லக்ஷ்மி வழிபாடு முக்கியமானது. குறிப்பாக இந்த நாளில் லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு குடியேறக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
அன்று லக்ஷ்மி வழிபாடு நடைபெறக்கூடிய நாள். லக்ஷ்மி வர்றதுக்காகத்தான் கதவை திறந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிக பெரும் நம்பிக்கையாக இன்னைக்கு வரைக்கும் இருந்து வருது. பொதுவாக நம்ம வீட்டில் பல்லியை கண்டாலே மக்கள் பயப்படுவாங்க. ஆனால் பயமுறுத்தக்கூடிய இந்த பல்லி தான் பலவிதமான நல்ல பலன்களை கொடுக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதாவது கடவுள் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல வருவாராம், ஆனால் அது நேரடியாக சொல்ல முடியாது, எப்படி சொல்கிறதுன்னு நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு உயிரினங்கள் மூலமாக நமக்கு ஒரு சில சமிக்கைகளை கொடுப்பாராம். அப்படிதான் இந்த பல்லியை பார்க்குறாங்க. பல்லி சொல்லக்கூடிய அந்த சத்தம் போடக்கூடிய அந்த சத்தமாகட்டும் அல்லது அது இருக்கக்கூடிய இருப்பிடத்தை பொறுத்து கூட கடவுள் நம்மக்கிட்ட ஒரு செய்தி சொல்ல வந்திருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கை இன்றைக்கும் இருக்குது. பல்லியை வைத்து நம்ம நிறைய சகுனங்கள் பார்க்கறது உண்டுங்க. அதில் ஒன்று தான் தீபாவளி அன்னைக்கு நம்ம இந்த பல்லியை பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு செல்வ வரவு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து நிறைய பேர் என்னதோ நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. பல்லி மூலமாக லக்ஷ்மியினுடைய ஆசையை இந்த நாளில் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இது ஒரு மங்களகரமானது அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு பல்லியை யாராவது வலம் வருவதை பார்க்குறோம் அப்படின்னா லக்ஷ்மி தேவி நம்ம மேலே வாசம் செய்வதாகவும் புரிந்து கொள்ளலாம். நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அது நல்லது தான், மகாலட்சுமியினுடைய அம்சம்தான். குறிப்பிட்டு இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பல்லியினுடைய பார்வை பட்டது அப்படின்னா கண்டிப்பாக பணம் நமக்கு வந்து சேரும், செல்வ செழிப்பு வந்து சேரும், இப்போ பண கட்டுப்பாடுகளை எல்லாம் நீக்குகிறது, வருமானத்தை அதிகரிக்கிறது, அதிக பணத்தை கொண்டு வருகிறது அப்படின்னலாம் ஒரு தகவல் இருக்குது. அதே போல் இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டினுடைய சுவற்றில் பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா உடனடியாக நம்ம கோயிலுக்கோ அல்லது கடவுள் சிலைக்கு அருகிலேயோ வைத்திருக்கக்கூடிய அரிசியை கொண்டு வந்து பல்லியின் மீது தெளித்தாலே போதும். இதை நாம் செய்யும்போது நம்மளுடைய மனதில் எந்த விருப்பத்தையும் மனதார வேண்டிக் கொள்ள முடியும். அப்படி நம்ம வேண்டிக் கொள்ளும்போது கண்டிப்பாக அது நடக்கும், நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது ஐதீகமாகவே இருக்குது. அதனால தான் தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் சாதாரண நாட்கள்லேயே பல்லிகள் நம்ம வீட்டில் இருந்து சத்தமிடுவது, பூஜை அறையில் இருந்து சத்தமிடுவது, இது எல்லாமே மங்களகரமானதாகத்தான் பார்க்கப்படுது. தீபாவளி அன்னைக்கு வீட்டில் பல்லியை வழிபட்டால் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து செல்வம் சேரும், புதிய வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படக்கூடிய நம்பிக்கை. மேலும் பல்லிகள் நம்ம வீட்டினுடைய சுவற்றுகளில் ஒட்டி கொண்டிருக்கன அப்படின்னா அதே போல் பல்லிகள் வீட்டில் செல்வத்தையும் பணத்தையும் குறைவில்லாமல் வைத்திருக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. இப்படி இருக்கக்கூடிய இந்த தகவலால் தான் தீபாவளி அன்னைக்கு பல்லியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் தீபாவளி அன்னைக்கு பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மனதார நினைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்க. ஒரு அரிசி, அந்த அரிசி அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு அட்சயம், அட்சயத்தை தூவுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இது அதுக்கு சமமாக தான் நம்ம அரிசியை வந்து தூவுறோம். நம்ம குடும்பத்தில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப வெகு விரைவிலேயே நடக்கும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் அட்சதையை கொண்டு நம்ம அந்த அட்சதையை தலையில் வந்து நாமளே போட்டுக்கலாம். அதாவது மகாலட்சுமி தாய் உங்களுக்கு இந்த அட்சதையை போட்டு ஆசீர்வாதம் செய்கிறதா அதுக்கு அர்த்தப்படுது. புது வாழ்க்கை துவங்கணும், நிறைய செல்வ வளம் இருக்கணும், இன்றோடு எனக்கு பிடித்த தொந்தரவுகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. மகாலட்சுமி தாயை மனதார் நினைத்து வேண்டி குடும்ப சுபிட்சத்துக்காக வேண்டிக்கோங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு கொஞ்சம் அட்சதையை கொண்டு வந்து நம்ம தலையில் போட்டுக்கலாம். பெரும்பாலும் எல்லா வீட்லேயுமே பூஜை அறையில் அட்சதை இருக்கும். அதை நம்ம வீட்டில் அந்த அட்சதை இல்லை அப்படின்னா கூட பச்சரிசியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு சொட்டு நெய் விட்டு கலந்து கூட அந்த அட்சதையை எடுத்து தலைமையில் போட்டு ஆசீர்வாதம் பண்ணிக்கலாம். இன்றைய இந்த நாள் அதாவது இந்த தீபாவளி நாள் முடிவதுக்குள்ளே எந்த நேரத்தில் நீங்கள் பல்லியை பார்த்தாலும் உங்களுடைய வேண்டுதலை பல்லிக்கிட்ட சொல்லுங்கள். அட்சதையை தலையில் போட்டுக்கொண்டா நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருடத்துக்குள்ளே நிறைவேறும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. ஒரு சிலருக்கு இது மூட நம்பிக்கையாக தெரியும். இருந்தாலும் மக்கள்கிட்ட பல பேருடைய விடாமுயற்சி, விடா நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே மூட நம்பிக்கை ஆகாது. அதாவது நம்பிக்கையோடு நம்ம ஒரு விஷயத்தை நினைத்து மனதார செய்யும்போது அது ஒரு பரிகாரமாக மாறுது. அந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்லுது. நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாளில் நீங்கள் இந்த மாதிரி நினச்சி உங்களுக்காகவே நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க, அதுக்கான முயற்சிகளை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நாள் உங்களுக்கு மிக பெரும் ஒரு வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும், ஒரு மிக பெரும் ஒரு நிம்மதியை பெற்றுக் கொடுக்கும், நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இப்படி பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். அதில் குறிப்பாக தீபாவளி என்று நம்ம இப்படி பல்லிகள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் வரக்கூடிய இந்த தீபாவளி அன்னைக்கு உங்கள் வீட்டில் இப்படி பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா, எந்த இடத்துல பார்த்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பல்லிகளை கண்டாவே பெரும்பாலானவங்க ஒரு வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு தான் முயற்சி செய்வாங்க. ஜோதிட நம்பிக்கைப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லி பண விஷயங்களில் மங்களகரமானதாக இருக்குது, இது மகாலட்சுமியோடு தொடர்பு கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதால இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதிலும் ஒரே இடத்துல 3 பல்லிகளை பார்க்குறது மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்கள் ஒரு புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் அதே நேரத்தில் உங்களுடைய கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக நம்பப்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல்லிகள் இருக்கிறது நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது தான்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் தீபாவளி அன்னைக்கு நீங்கள் பல்லியை பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.